Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக இந்த நாளில் உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தையை நான் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். எரேமியாவின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: உங்கள் முழு இதயத்தோடு என்னை தேடினால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். உங்கள் முழு இதயத்தோடும் என்னை தேடீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, முழு இருதயத்தோடும் என்னை தேடினால் கண்டுபிடிப்பீர்கள். பாருங்க, எந்த காரியம் செஞ்சாலும் முழு இருதயத்தோட என்று சொல்லப்பட்டு, ஆண்டவரை தேடினாலும் அரைகுறையா இல்லை, பாதி. சில சமயம்ல நம்ம இப்போ நாட்கள் அப்படித்தான் இருக்கும். பாதி உலகத்துக்கு, பாதி ஆண்டவர். குந்தி குந்தி நடக்கிற ஒரு காரியம். பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்று, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்று, கர்த்தரை பின்பற்று, முழு இதயத்தோடு பின்பற்று. இன்னைக்கு வருஷத்தின் கடைசியில் இருக்கிறோம் அருமையானவர்களே. இந்த வருஷமெல்லாம் ஜெபம் பண்ண ஒண்ணுமே நடக்கல. கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்காட்டா போட்டும் அப்படிங்கிற ஜெபம்தான். முழு இதயத்தோடு தேடுவதில்லை. அதெல்லாம் சொல்றாரு, நீ முழு இதயத்தோடு என்னை தேடி வருவீர்களானால் நீங்கள் தேடுகையில் என்னை கண்டுபிடிப்பீர்கள். அப்போ மனுஷன் கர்த்தரை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. நீங்க ஆபத்து வரும்போது முழு இதயத்தோடு தேடினா கர்த்தர் வருவார், அற்புதம் செய்வார். எத்தனையோ இடத்துல செய்திருக்கிறாரு, அற்புதங்கள் அதிகமாய் நடந்திருக்கிறது. முழு இதயத்தோடு தேடினவர்களுக்கு கர்த்தர் அற்புதம் செய்திருக்கிறார். ஆனா அநேக ஜனங்கள் முழு இதயத்தோடு இல்லாதபடிக்கு, இஸ்ரவேல் ஜனங்களை நீங்க எடுத்துக்கங்களேன், அவர்களுடைய வார்த்தையை நீங்க கேட்டீங்கன்னா சொன்னாங்க, நாங்கள் பாருங்க இதை நாங்கள் நினைக்கிறோம், எகிப்தை நினைக்கிறோம், எகிப்தில் உள்ள வெள்ளைப்பூண்டை நினைக்கிறோம், வெள்ளரிக்காயை நினைக்கிறோம், குமட்டிக்காயை நினைக்கிறோம். அதை நினைச்சுக்கிட்டே இருப்பதனாலே எங்களுக்கு கஷ்டம். வனாந்தரத்துல அதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் அங்க விவசாயம் பண்ணவே கிடையாது. கர்த்தர் தான் 3 நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. மன்னாவை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் மன்னா சேகரித்தா ஒரு நாள் ஃபுல்லாக அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. அடுத்த நாள் மறுபடியும் மன்னா. இப்படி மன்னாவை கொடுத்தது அவங்களுக்கு திருப்தியா தெரியல. அவர்கள் நினைப்பெல்லாம் பின்னாடி தான் இருந்தது. முன்னாடி போனாலும் நினைப்பு பின்னாடி இருந்ததுனால முழு இதயத்தோடு கர்த்தரை தேட முடியாததுனால அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற முடியவில்லை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த 40 வருஷ காலத்துல எல்லாருமே மரித்து போனார்கள், ரெண்டே ரெண்டு பேரை தவிர. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் பின்னிட்டு திரும்பினார்கள். கர்த்தரை முழு இதயத்தோடு தேடணும். அப்போ முழு இதயத்தோட தேடினால் அவர் என்னை காப்பாற்றுவார், என்னை நடத்துவார், கர்த்தர் என்னை அற்புதங்கள் செய்வார் என்று சொல்லி நம்பிக்கையோட முழு இதயத்தோடு தேடினார் என்னை கண்டுபிடிப்பேன். இன்னைக்கு நாட்கள் அருமையானவர்களே, நீங்கள் முழு இதயத்தோடு தேடாம இருந்திருக்கலாம். அதனால் ஏக ஜெபங்கள் கேட்கப்படாம கடைசி வரையில் இன்னைக்கு டிசம்பர் மாசம் கடைசி நாட்கள் இருக்கிறோம், இன்னும் கேட்கப்படவில்லை. நான் வருஷம் ஃபுல்லா ஜெபம் பண்ணேன்னு சொல்லிக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு முழு இதயத்தோடு தேடினா வரப்போற வருஷத்துல உங்களுக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். எத்தனையோ உதாரணங்களை பார்க்க முடியும். முழு இதயத்தோடு தேடுற மக்களை கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். பாருங்க, 10 கட்டளை ஆண்டவர் கொடுத்தார்.
10 கட்டளை கொடுத்துட்டு புதிய ஏற்பாட்டில் நீங்க வாசிக்கும் போது அந்த 10ஐயும் ரெண்டாய் மாற்றி கொடுத்தார். அதுல ரெண்டு வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்குது? உன் தேவனாகிய கர்த்தரை முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு அன்பு கூறுது. நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறு என்ற ரெண்டே வார்த்தையில, ரெண்டு வசனத்துல, ரெண்டு கேப்சூலா மாற்றி ஜனங்களுக்கு கொடுத்தார். அதுதான் 10 கட்டளையுடைய சாராம்சம் தான் சொன்னார். அப்போ நான் முழு இருதயத்தை அன்றைக்கிலிருந்து ஆண்டவர் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? சற்று யோசனை பண்ணி பாருங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்க? பாதி ஆண்டவருக்கு, பாதி உலகத்துக்கு. பாதி தான் இருக்கும். பாதி இருதயத்தை கர்த்தருக்கு கொடுத்திருக்கீங்க, பாதி இருதயத்தை உலகத்தை நேசித்து கொண்டிருக்கிறீங்க. அதனால அநேக நேரங்களில் ஜெபிக்கிற ஜெபம் கேட்கப்படாமலே இருக்கிறது. ஆனால் அப்படி இருப்பதற்கு கர்த்தருக்கு இஷ்டம் இல்லை. உங்களை ஒரு ஆசீர்வாதமான பிள்ளையா மாற்றணும்னு கர்த்தர் நினைக்கிறபடினாலதான் இதை கர்த்தர் உங்களோடு சொல்லிக் கொண்டிருக்கிறார். வரப்போற புதிய வருஷத்துல ஒரு முழு இருதயத்தோடு உம்மை தேடுவேன் ஆண்டவர், முழு பலத்தோடு உம்மை தேடுவேன் ஆண்டவர் என்று சொல்லுங்க. நீங்கள் அவரை கண்டுபிடிப்பீர்கள். அவருடைய ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். ஸ்தோத்திரம். எல்லா தோல்விகளையும் தூக்கி போடுங்க. இனி வெற்றி கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். அது மாத்திரமல்ல, நீ அவரை கண்டுபிடிச்சா ஒரு பெரிய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை பெற முழு இருதயம் இருக்கிறதா? சற்று யோசனை பண்ணி கேளுங்க. முடியல இல்லாட்டா இப்பொழுதே ஜெபம் பண்ணி ஒப்புக் கொடுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசு நாமத்தினாலே இந்த அருமையான காலை வேளையிலே உம்முடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் மனமார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். முழு உள்ளத்தோடு நீ என்னை தேடினால் என் தேடுகையில் என்னை கண்டுபிடிப்பேன்னு சொன்ன உம்முடைய வசனங்கள் இந்த நாட்கள் நிறைவேறட்டும். எத்தனையோ ஜனங்கள் ஆண்டவரே பல வருஷங்களாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். முழு இதயத்தோடு ஜெபிக்காதனாலே அவர்கள் வர வேண்டிய ஆசீர்வாதம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனாலும் இனி வரப்போற 2026ஆம் வருஷத்துல நீர் கொடுக்க போறேன் என்று சொல்றதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் முழு இதயத்தோடு தேட போறதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். பிதா, குமார், பரிசுத்த நாமத்தினாலே வசனத்தை கேட்கிற பார்க்கிற யாவரையும் ஆசீர்வதிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முழு இதயத்தோடு தேட ஒப்புக் கொடுங்கள். ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்காக காத்திருக்கிறது. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தையும் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.